என் பிள்ளை இப்போ 12 முடிச்சுட்டு இப்போ தான் தொழிலுக்கு போகுது. எனக்கு புருஷன் கிடையாது. என் ஒரு பொட்டை பிள்ளைங்க ஒன்று தான் இருக்கான், அவனையும் படிச்சு. என் பிள்ளை திருவிழாவுக்கு வருவேன்னு சொல்லிட்டு போச்சு. அந்த பிள்ளையை பிடிச்சி அங்கே அடைச்சி வச்சுருந்தா என்ன செய்ய?
பசங்களும் கிடையாது எனக்கு. பொன் குழந்தைங்களை வச்சுட்டு நான் அவங்க சிறையில் அடக்காங்க. என்னால் எனக்கு அவங்க சீக்கிரம் வெளியில் கொண்டுட்டு வரணும். இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிற அந்தோணி மகாராஜா அவங்களோட ஒய்ஃப் தான் நான். எனக்கு வந்து என் போட்டு பிடிபட்டு இப்போ 5 நாள்கிட்ட ஆகிட்டு. நாங்கள் கலெக்டர்கிட்ட ஏற்கனவே மனு கொடுத்துருந்தோம். திருப்பியும் நாங்கள் வந்து எங்களுக்கு மறுபடியும் ஸ்டெப் எடுக்கணும்னு சொல்லி இப்போ மனு கொடுக்குறதுக்கு வந்திருக்கிறோம். அவங்க அங்கே அடப்பட்டு கிடக்கிறதுனால இங்கே எங்கள் வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு கிடக்குது. அவங்கள நம்பி தான் எங்களோட குடும்பமே வாழ்ந்துட்டுருக்கு. அந்த போட்டை வச்சு தான் எங்களுக்கு தொழிலே இருக்குது. வேறு வாழ்வாதாரமே எங்களுக்கு கிடையாது. பசங்களும் கிடையாது எனக்கு. பொன் குழந்தைங்களை வச்சுட்டு நான் அவங்க சிறையில் அடக்காங்க. என்னால் எனக்கு அவங்க சீக்கிரம் வெளியில் கொண்டுட்டு வரணும். இலங்கை அரசு 20ஆம் தேதி வரைக்கும் காவல் நீட்டிச்சிருக்காங்க அவங்களுக்கு. இந்த மத்திய மாநில அரசு தலையிட்டு அந்த 20ஆம் தேதிக்கு முன்னக்கூடியே என் போட்டு, என் ஆளுக்கு, போட்டில் உள்ள ஆட்கள், என்னோடய பொருள் எல்லாமே எனக்கு மீட்டு தரணும். பொருள் இல்லைன்னா நாங்கள் வாழ்வாதாரம் இழந்து தான் தவிப்போம். நீங்கள் அவங்க அங்கே கிடக்கிறது எங்களை நம்பி இருக்கிற 12 குடும்பமும் வாழ்வாதாரத்தை இழந்து இருக்காங்க. மத்திய மாநில அரசு எங்கள் மேலே கருணைப்பட்டு அந்த 22 மீனவர்களையும் அவங்களோட படகுகளையும் எங்களுக்கு திருப்பி தரணும்னு கெஞ்சி கேட்குறையா.
நான் அந்த போட்டில் போகிற ஆல்வின் அம்மா பேசுதேன். என் பிள்ளை இப்போ 12 முடிச்சுட்டு இப்போ தான் தொழிலுக்கு போகுது. எனக்கு புருஷன் கிடையாது. என் ஒரு பொட்டை பிள்ளைங்க ஒன்று தான் இருக்கான், அவனையும் படிச்சு. என் பிள்ளைய எனக்கு மீட்டுக்கு தாங்க. நீர் ஓட்டத்தில் போனதுக்கெல்லாம் இப்படி தாண்டா என்னதான் நாங்கள் பாடுபடுவோம் சொல்லுங்கள். புருஷன் இல்லாமல் 2 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நான் என்ன பாடுபடுவோம்? ஒரு பையனை பிடிச்சாச்சு, இன்னும் பிள்ளைக்கு சோறு எப்படி போட? என் பிள்ளை எனக்கு மீட்டு தாங்க. எல்லா பிள்ளைகளும் அதே கஷ்டத்தில் தான் போயிருக்கு. 22 பேரையும் இப்போ 15ஆம் தேதிக்குள்ளே மீட்டு தாங்க எனக்கு. என் பிள்ளை திருவிழாவுக்கு வருவேன்னு சொல்லிட்டு போச்சு. அந்த பிள்ளையை பிடிச்சி அங்கே அடைச்சி வச்சுருந்தா என்ன செய்ய? நீரோட்டத்தில் போகிறதுக்கும் உள்ளே போய் மீன் பிடிக்கிறதுக்கு தெரியாதா? அவரவர் கஷ்டம் அவரவருக்கு புரியும். எல்லாரும் முன்னே இருந்து தடை எடுத்து பார்த்து பாருங்க. என் பிள்ளை எனக்கு மீட்டு தாங்க. என் பிள்ளை எனக்கு வேணும். என் பிள்ளை எனக்கு வேணும். என் பிள்ளைய வச்சே தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.